எல்லாம் நம்மளுக்கு தான்.
அதில் அப்படியே சளி அந்த தும்மல் தனித்தனியாக எழுதி கொடுத்துருங்க.
ஒயிட் ஷீட்டில் மென்ஷன் பண்ணிட்டேன், டாக்டர்கிட்ட கேட்டு எழுதியிருக்கேன்.
டாக்டர் ஒயிட் சீட்டில் மென்ஷன் பண்ணிட்டேன். மாத்திரை என்ன தெரிஞ்சாலும் எடுக்க முடியும்.
கரெக்டு.
ஆ
அதில் அப்புறம் அதில் மருந்து பேர் எழுதியிருப்பார்ல, அது பக்கத்துலேயே கீழே தமிழ் எழுதியிருக்கேன்.
90 கிலோக்குள்ளே இருந்துட்டா நீ என்ன வாங்கி தர?
இது சேலஞ்ச் என்ன அப்படின்னா, நான் வந்து 90 கிலோவுக்கு மேலே இருப்பேன்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் என்ன சேலஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னா 90 கிலோக்குள்ளே தான் இருப்பேன்னு சொல்லியிருக்கீங்க.
90க்குள்ள.
சப்போஸ் நான் 90 கிலோவுக்கு மேலே இருக்கேன் அப்படின்னா ஈரோடு காஃபி பாரில் வந்துட்டு நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்துடணும். 90 கிலோக்குள்ளே இருந்துட்டேன் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்துட்டு அதே காஃபி பாரில் வடை பஜ்ஜி வாங்கி கொடுத்துருவேன். டீல் ஓகேவா? டீல் ஓகேவா?
ஓகே.
நான் 90க்குள்ள தான் இருக்கிறேன்.
ஏய் 90க்கு மேலே இருக்கேன்.
கரெக்டாக 65 65 இருக்காப்புலப்பா.
65 தானா?
ஏ 62 இருக்குதா?
டேய் மாரியோட நீ இதாக தான் இருக்கியே நீ. பைக் சேலஞ்சில் ஜெயிச்சாச்சு. ஸோ ஈரோடு காஃபி பார் போக போகிறோம். நம்ம தான் வின்னர். ஆக்சுவலாக மாரிக்கு ஃபைன் இருக்குது. ஆக்சுவலாக மாரி தோத்துட்ட பந்தயத்தில். ஸோ ஈரோடு காஃபி பார் வாங்கி தரேன்.
நீ எத்தனை? 90ஆ? 90.
90.96.
ஏ 90 90. இவர் வந்து 65, நான் வந்து 62. 5 கிலோ எக்ஸ்ட்ரா இருக்கல.
அப்படின்னா நான் சாப்பிட்ற மாத்திரையில் சின்ன பசங்க 2 பேரும் என்னன்னா முக்கால் வாசி தான் எடுத்துக்கிறீங்க.
அப்படியா?
ஆமாம். ஸோ நம்மளுக்கு தேவையான டேப்லெட்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. 15 டேஸ்க்கு வந்துட்டு சளி, இரும்பல், காய்ச்சல், தும்பல், லூஸ் மோஷன், அப்புறம் வந்துட்டு அல்சரு, ஸோ இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம KMCH வந்துட்டு வாங்கியாச்சு. நம்ம தான் டாப்பு, மீதியெல்லாம் டூப்புன்னு இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த டேப்லெட்ஸ் எல்லாமே யூஸ் ஆகும். ஸோ பில்லு ஒரு 1500 ரூபாய்க்கு வந்துருச்சு. So let's start the journey.